Hello everyone, welcome to Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் கடனுதவி திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு சார்பிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் கடனுதவி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மானிய கோரிக்கையின் போதே இந்த மாதிரி ஒரு கடனுதவி திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்காக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ இதுக்கான வெப்சைட் வந்துட்டு தாய்கோ பேங்க் டாட் இன் அப்படிங்கிறது, அதாவது Tamil Nadu industrial cooperative bank limited அப்படிங்கிறது தான் இதோட அஃபீஷியல் வெப்சைட்டு. ஸோ இந்த பேங்க் பார்த்தீங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் கோஆபரேட்டிவ் பேங்க் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ அதாவது கடனுதவி கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டுறவு வங்கி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேசிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, kalaignar credit scheme அப்படிங்கிறது தான். இதில் மேலே அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பாப்பப் வந்துட்டே இருக்கும் kalaignar credit scheme அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதாவது ஒரு Pdf ஒன்று கொடுத்துருப்பாங்க, the Tamil Nadu industrial cooperative bank limited, அதாவது தாய்கோ பேங்க் அப்படின்னு. ஸோ இது மேலே இங்கிலீஷில் ப்ளஸ் தமிழில் ரெண்டுலேயுமே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை செக் பண்ணிக்கங்க, சரிங்களா? ஸோ இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் கடனுதவி திட்டம், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா Kalaignar credit assistance scheme K C S அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தாய்கோ வங்கியின் மூலமாக இந்த திட்டத்தை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இது யார் யாருக்காக செயல்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். குறுந்தொழில் உற்பத்தி நிறுவனங்களுக்கு ஏழு சதவீதம் வட்டியில் நடைமுறை மற்றும் மூலதன கடன்கள் தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி மூலம் வழங்கப்படுகிறது. அதாவது குறுந்தொழில் உற்பத்தி நிறுவனங்களுக்கு ஏழு சதவீதம் வட்டியில் இதை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பத்து சதவீதம் வட்டியாக இருந்தது, இப்போ ஏழு சதவீதம் வட்டியில் கொண்டு வந்திருக்காங்க இந்த திட்டத்தை. ஸோ இந்த திட்டத்தோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரூபாய் இருபது லட்சம் வரை இந்த திட்டத்தின் மூலம், அதாவது கேசிஎஸ் திட்டத்தின் மூலம் கடனுதவி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான வட்டி விகிதம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ பிற வங்கிகளில் பெற்ற கடனையை தாய்கோ வங்கிக்கு மாற்றுலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வேறு ஏதாவது பேங்க்கில், நேஷனலைஸ்டு பேங்கா அல்லது ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் நீங்கள் ஆல்ரெடி கடன் வாங்கியிருக்கீங்க இந்த மாதிரி குறுந்தொழில் செய்யறதுக்கு, குறுந்தொழில் உற்பத்தி செய்யறதுக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேங்க்லேருந்து இந்த தாய்கோ பேங்க்கு நீங்கள் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், அதாவது டேக் ஓவர் பண்ணிக்கலாம், ஸ்வாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா எளிய நடைமுறைகளாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த திட்டத்தோட நோக்கங்கள் கொடுத்துருக்காங்க. புதிய மற்றும் விரிவாக்கம் செய்யும் குறு உற்பத்தி நிறுவனங்கள், அதாவது நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அதே மாதிரி ஆல்ரெடி இருக்கிறத வந்து நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க, விரிவாக்கம் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த கடனுதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறுவனத்தின் கட்டிடங்கள் கட்டுதல் மற்றும் இயந்திரங்கள் கொள்முதல் மற்றும் நிறுவுதல். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு நிறுவனம் வச்சுருக்கீங்க, அதில் கட்டிடங்கள் கட்டுறீங்க அப்படின்னாலோ அல்லது இயந்திரங்கள், அதாவது மிஷினரிஸ் ஐட்டம் ஏதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலோ ஸோ இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூலதன கடன் வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடன் பெற தகுதிகள் தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்ப்போம். ஏற்கனவே உள்ள மற்றும் புதியதாக துவங்க உள்ள குறுந்தொழில் உற்பத்தி நிறுவனங்களுக்கு இந்த கடன் உதவி வழங்கப்படும். அதாவது ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறுந்தொழில் உற்பத்தி நிறுவனங்கள் வச்சுருக்கீங்க, அதாவது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி நீங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது புதிதாக வந்து ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது உற்பத்தி தொழிலாக இருக்கணும், மேனுஃபேக்சரிங்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த லோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா குறு உற்பத்தி நிறுவன திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள், அதாவது ப்ராப்பரேட்டரி பார்ட்னர்ஷிப் பிரைவேட் லிமிடெட், இது எல்லாம் இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த குறுந்தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கடனுதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறுவனத்தின் உரிமையாளர்களின் குறைந்தபட்ச வயது பதினெட்டாகவும் உச்சபட்ச வயது அறுபத்தைந்துக்கு மிகாமலும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சுட்டு கம்பல்சரி நீங்கள் ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக இந்த திட்டத்தின் மூலம், அதாவது kalaignar credit scheme மூலமாகவே வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்கே வந்து இருபது லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பிணைய சொத்தின் அளவு, அதாவது கண்டிப்பாக நம்ம அதுக்கு ஏதாவது ஒரு அசட் நம்ம கொடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏதாவது அவங்க கொடுக்கக்கூடிய அந்த இருபது லட்ச ரூபாய்க்கு நம்ம ஏதாவது பத்திரம் இந்த மாதிரி ஏதாவது அசட்டோட டாக்குமெண்ட்ஸ் நம்ம கொடுத்தாகணும், பிணைய சொத்தின் அளவு கொடுத்தாகணும் அப்படிங்கிறாங்க. அதாவது வங்கி நிபந்தனைக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி டெலிஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, அது போக மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க. கிளை மேலாளரை அணுகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி லிமிடெட், அதாவது தாய்கோ வங்கியிலுமே இந்த லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தலைமை அலுவலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சென்னையில் தான் இருக்குது. ஸோ மந்தவெளி பக்கத்தில் தான் இந்த தாய்கோ வங்கி வந்து இருக்குது. நீங்கள் அங்கே காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க, டெலிஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக, அதாவது கலைஞர் கடன் உதவி திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து லோன் வாங்குறீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, நீங்களும் பார்த்துங்க. அதாவது கடன் வசதி பெற தகுதி என்னென்ன, நோக்கங்கள் என்னென்ன, சிறப்பு அம்சங்கள், ஸோ இது எல்லாமே பார்த்துங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸோ நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க வந்து கைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ மேலும் இந்த திட்டம் குறித்து பார்த்தீங்கன்னா அந்த தாய்கோ வங்கியின் தலைமைச் செயல் அதிகாரி ரவிச்சந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, குறுந்தொழில்களுக்கு எளிதில் கடன் கிடைக்க ஒரு நிறுவனத்துக்கு ஏழு சதவீத வட்டியில் இருபது லட்சம் வரை கடன் உதவி வழங்கப்படும் இந்த கலைஞர் கடன் உதவி திட்டத்தின் மூலம் அப்படின்னு சொல்கிறாங்க.
முதல்வர் ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரு சிறு குறு நடுத்தர தொழில் அமைச்சர் அன்பரசன் சட்டசபையில் இதை வந்து அறிவிச்சார். அதாவது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், மானிய கோரிக்கையின் போது இந்த மாதிரி வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா நடப்பு நிதியாண்டில் ஒரு நூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. தாய்கோ வங்கியின் வாயிலாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது தாய்கோ வங்கியின் அனைத்து கிளைகளிலும் இந்த சிறப்பு கடனுதவி திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. எனவே கடன் தேவைப்படும் குறுந்தொழில் நிறுவனங்கள் வங்கி கிளை மேலாளரை அணுகலாம். நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து இந்த தாய்கோ வங்கின்னு அடிச்சிங்கன்னா எங்கெங்கெல்லாம் பிரான்ச்சஸ் இருக்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸு ப்ளஸ் அட்ரஸை நீங்கள் எடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். சிறப்பு கடன் திட்டம் அனைத்து தொழில் முனைவோரையும் சென்றடைய டான்சியா உட்பட பல்வேறு குறுந்தொழில் சங்கங்களுடன் கூட்டம் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கேசிஎஸ் கலைஞர் கடனுதவி திட்டத்தில் ஸோ பயன்பெறணும் அப்படின்னா நீங்களும் வந்து அந்த வங்கியை காண்டாக்ட் பண்ணணும். சில க்ரைட்டீரியாலாம் கொடுத்துருக்காங்க, அதை ஒபே பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த கடனுதவி திட்டம் தொழில் துவங்குவோர் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.